மாநில தலைவர் அவர்கள் முன்னாள் ஐசிஎஸ் அதிகாரி அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாங்க நம்மளுக்கு தான் நல்லவங்க பிடிக்காது எலெக்ஷனுக்கு முன்னாள் ஓட்டு காசு கொடுக்கறாங்கல்ல அவங்க தான் நமக்கு பிடிக்கும் போலீஸ் சப்போர்ட் சில நேரங்கள திமுக வந்து

ஆறு வருது போச்சு நாடு வருது நாடு முழுவதும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆல்ப்பட்டதை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம் ஆனால் நாங்கள் ஜனநாயகம் அடைவதற்கு அந்த மாதிரி பட்டங்க மாதிரி கल्ले ஊத்தி எதிர்த்து அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம் தயவு செய்து கலெக்டர மா வந்து மனு கொடுத்துட்டு போய் தெறங்கயா தை தை போறோம் நம்மளோட போலீஸ் அதிகாரி அந்த ஒரு நல்ல மனிதர் அவரை வந்து நீங்க இந்த தமிழ்நாடு மக்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா யாருக்குமே நான் இஸ்லாமியா என்னுடைய கண்டனாய் கொடுங்க இந்த மக்களுடைய அண்ணாமலை சியோடைய ஒரு இது தெரியல அவருடைய குண அதிசயம் தெரியல பணம் கொடுக்கறவங்க இன்னைக்கு முக்கியமாயிட்டான் இவனுக்கு பாத்தீங்களா கனிமொழி அக்கா சொல்றாங்க அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க சொல்றாங்க ஆடை ஆடை வெட்டினா சாப்பிடலாம் ஆடை வெட்டினா சாப்பிட முடியாது இதான் இதுதான் பாராளுமன்ற